ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க ராசிக்காரர்களுக்கு சூதுவாது தெரியாது ஒரு வேலை செய்ய சொன்னால் கூட பொறுப்போட கண்ணு கருத்துமாக செய்வாங்க குடும்பம் நண்பர்களுக்காக உயிரையே கொடுப்பாங்க பார்க்கறதுக்கு அப்பாவியே தெரிஞ்சாலும் ரொம்ப ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க தன்னோட கஷ்டத்தையும் கண்ணீரையும் மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க அப்படிப்பட்ட மேசராசி அன்பு சொந்தங்களுக்கு தலைப்பை பார்த்துருப்பீங்க நாற்பது வயசில் ராஜயோகம் ஆயுசுக்கும் கடன் இருக்காதுங்க வாழ்க்கையே மாற போகுதுன்னு சொன்னா நம்புவீங்களா வாங்க அத பத்தி தெளிவா பாக்கலாம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க வளமா இருக்கோமா நலமா இருக்கோமா அதுல எப்பவுமே சந்தேகம்தான் ஏன்னா மேசத்துக்கு நான் பல பதிவுகளில் சொல்லியிருப்பேன் எல்லாருக்கும் சாதாரணமாக கிடைக்கக்கூடிய விஷயம் கூட பல கட்ட போராட்டத்துக்கு அப்புறமா தான் மேசத்துக்கு கிடைக்கும் ஆனாலும் அது நிலைச்சிருக்கும் உண்மையா உழைப்ப மட்டும் நம்ப கூடியவங்க கடினமாக உழைப்பாங்க கடுகளவும் யாருக்கும் நினைக்க மாட்டாங்க கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் மறைப்பாங்க ஆனாலும் எந்த இடத்துலையும் யாரையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க சந்தோஷத்தை எல்லார்கிட்டையும் பகிர்ந்துக்குவாங்க எல்லாருக்கும் ஓடி போய் உதவி செய்வாங்க ஒரு இடத்துல தப்பு நடக்குதுன்னா அந்த இடத்துல தட்டி கேட்க கூடியவங்களும் இவங்களா தான் இருப்பாங்க முட்டி மோதியாவது தான் நினைச்சதை அடையணுங்கிறதுல வலுவான சிந்தனை கொண்டவங்க இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைச்ச ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்க்கலாம் இனி வரக்கூடிய நாட்களில் ராசிக்கு மிதுன ராசியில் குரு பகவான் வர்றது பல வித்தகங்கள் எல்லாம் ஏற்பட போகுது நிறைய மாற்றங்கள் நிறைய டெவலப்மெண்ட் நிறைய விஷயம் மாறப்போகுது எல்லாமே இந்த ஏஐ டெக்னாலஜி உலக ஆட்சி செய்ய போகுது பொதுவாகவே நிறைய கார்னர் பாருங்கள் மீனங்கிறது ஒரு கார்னர் மிதுனங்கிறது ஒரு கார்னர் கண்ணிங்கிறது ஒரு கார்னர் தனுசு ஒரு கார்னர் மீனம்ங்கிறது ஒரு கார்னர் யார் இருக்கா இதில் எல்லாத்துலேயும் சனி இருக்கார் இந்த பக்கம் இருந்து ஆட்சி செய்ய போறாரு சனி இருந்து இந்த ஏழையும் இருபத்தி அஞ்சு பொதுவாவே எல்லாருக்கும் நன்மைகளை தரப்போகுது வகையில ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எந்த விதமான நன்மைகளையும் எப்படி எப்படி எல்லாம் தரப்போகுதுங்கிறது ரொம்பவே முக்கியம் மேச ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எந்த விதமான பலன்களை தருது மேச ராசிக்காரர்களுக்கு குரு பண்ண நல்லா தெரிஞ்சுக்கோங்க பன்னெண்டு உடையவர் இதுல விரையாதிபதி அப்படிங்கிறத பொருள் இந்த விரையஸ்தானத்தில் இருக்கிறவரு மூன்றாம் வீட்டுல மறைகிறாரு யாருக்கெல்லாம் மூணு ஆறு எட்டு பன்னெண்டுக்குரியவர் தன் தங்களை மறையும் போது அது அதே அது வந்து ராஜயோகமாக மாறப்போகுதுங்க பன்னெண்டுக்குரிய குரு பகவான் மூணாம் வீட்டில் மறைகிறது ராஜயோகமாக தான் சொல்லப்படுது ரொம்ப ரொம்ப நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது இன்னும் அதிகமாக சொல்லணும்னா விபரீத ராஜயோகம் அது என்ன விபரீத ராஜயோகம் அப்படின்னு தானே கேட்குறீங்க எனக்கு குருவினால பிரயோஜனமே இல்லையே அப்படின்லாம் சொல்லக்கூடாது குருவினால் உங்களுக்கு எப்போவுமே நல்ல பலன்கள் தான் ஏற்படும் ஏன்னா எல்லாருக்குமே குரு ஒரு விஷயத்தை நீங்கள் மறந்துடுறீங்க பன்னெண்டுக்குரிய அதே குரு தான் ஒன்பதுக்குரிய குருவாகவும் இருக்கார் அதாவது பாக்கியஸ்தனபதியாகவும் இருக்கிறாரு அப்போது ஒன்பது கூட மூணாம் வீடு அப்படிங்கிறது மறைவுன்னு மட்டும் நீங்கள் நினைக்கக்கூடாது மூணாம் இடம் அப்படிங்கிறது சகோதர பாவம் மூன்றாம் இடம் அப்படிங்கிறது முயற்சி அப்படிங்கிறது தான் தைரியம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும் தைரியம் வாழ்க்கை பயம் தான் மரணம் நான் அடிக்கடி சொல்லுவேன் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உலகத்தில் தைரியந்த வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் எப்போவுமே நினச்சிக்கணும் ஏ போடா அப்படின்னு நீங்கள் தைரியமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய துணியணும் அப்படி நீங்கள் இவ்வளோ தைரியத்தோடு இருந்தீங்கன்னா உலகத்தில் உங்களை யாராலும் ஒன்றுமே பண்ண முடியாது சின்ன வாழ்க்கை இவ்வளோ இவ்வளோதாங்க வாழ்க்கை இதில் என்ன பயம் நம்ம யாருக்கு என்ன மதிப்பீடு செய்கிறது என் வாழ்க்கை நான் தைரியமாக இறங்குறேன் வந்தால் நடக்கட்டும் போனால் போ போகட்டும் அவ்ளதான் இப்படி நினைச்சு நீங்க வாழுங்க அந்த தைரியத்தை தான் குரு பகவான் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி ஐயோ இந்த ஆற்றுல குளிச்சா இழுத்துட்டு போயிருமோ இந்த ஆற்றுல குளிச்சா அப்படியே போயிருமோன்னு நினைச்சா குளிக்க முடியுமா ஒன்று ஆகாது தான் காலை வைக்கணும் அப்போ அந்த மாதிரி பன்னெண்டுக்குரியவர் மூன்றாம் வீட்டில் வரைக்கும் எந்த ஒரு விபரீத ராஜயோகம் அப்படின்னு ஏற்படுதுன்னா மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் அஞ்சாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்குறாரு இந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது காதல் இந்த காதல் அப்படிங்கிற இடத்த குரு பகவான் பார்க்கும்போது அரேஞ்ச் மேரேஜ் லவ் அண்ட் அரேஞ்ச் மேரேஜ் நிறைய பேர் காதலிச்சிட்ருப்பீங்க ஒன்று புரிஞ்சுக்கோங்க காதலின் உண்மையான வெற்றி என்ன அப்படின்னா ரெண்டு காதலர்கள் ஒன்று சேர்வதல்ல அது அடிப்படை தான் அது ஒன்றும் பெரிய விஷயம் அது பெரிய கஷ்டம் இல்லை அது வேற விஷயம் ஆனா அதுக்கப்புறம் வீட்ல அப்ரூவ் வாங்கிட்டு பாருங்க அது ஒரு ரொம்ப ரொம்ப கஷ்டம் அதுக்கப்புறம் இந்த சமுதாயத்து முன்னாடி நான் சரியான ஆளை தான் சூஸ் பண்ண அப்படின்னு ப்ரூவ் பண்ண வைக்கிறீங்க பாருங்க இதுதான் பெரிய சாதனை குரு பகவான் ஏழாம் வீட்டை பார்க்கும்போது உங்கள் காதல் வெற்றி பெறுறது நிறைய பேர் காதல் ஜெயிச்சுட்டா நிறைய ஓகேன்னு சொல்லிட்டா ஜெயிச்சுட்டோன்னு நினைக்கிறீங்க அதெல்லாம் யார் வேணாலும் சொல்லலாம் ஆனால் காதலை வாழ வச்சிங்களா அப்படிங்கிறது தான் முக்கியம் நானும் வாழ்ந்து என் வாழ்க்கை துணையும் சரியான நான் செலெக்ஷன் கரெக்டாக தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் உங்களை கேவலமாக பேசினவங்க முன்னாடி ப்ரூஃப் பண்ணும் அவங்க எல்லாமே ஹீரோஸ் தான் மூணாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு இந்த இடம் அப்படிங்கிறது ரொம்பவே அதிர்ஷ்டங்க சரி சில பேருக்கு சும்மாவே அதிர்ஷ்டம் கிடைக்கும் தின்ன மேலே உட்காந்துருந்தவனுக்கு இவ்வளோ பெரிய அதிர்ஷ்டமாக எப்படி அதிர்ஷ்டம் கிடைச்சதே தெரியாது அந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது திடீர்னு அதிர்ஷ்டம் வந்து நீங்களாம் பெரிய ஆகிட்டீங்க சார் வாழ்க்கையில் பெரிய ஆளானதுக்கப்புறம் உங்கள் சொந்தக்காரன்லாம் ஃபோன் பண்ணுவான் எப்படி இருக்கீங்க நல்லா நல்லா இருக்கீங்களா வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா இத்தனை நாளாக எங்கடா இருந்தீங்க அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நல்லா தெரிஞ்சுக்கோங்க குரு பகவான் ஒன்பதை பார்க்கும் பொழுது திடீர் அதிர்ஷ்டமில் உண்டாகி எல்லாருமே சந்தோஷமாக இருக்க தொடங்குவாங்க உங்களுக்கே அது ஆச்சரியமாக தான் இருக்கும் நிறைய விஷயங்கள் மாறும் உங்களை ஒன்று வீட்டை அதாவது உங்கள் விட்டுட்டு போன சொந்த உறவுகள்லாம் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க அந்த மாதிரி ரொம்ப முக்கியம் போன வருஷம் பிச்சை எடுத்தப்போ ஒருத்தரும் வரலை குரு பகவான் பார்த்துட்டா நிறைய விஷயங்கள் நடக்க போகுது உலகத்தில் சில உறவுகள் வந்து பணத்தால் தான் மதிப்பிடப்படுது அந்த குரு தான் இதை வந்து பிளான் பண்ணிட்டு இருப்பார் கால புருஷ தத்துவத்தில் குரு அப்படிங்கிறத பார்க்கும்போது நடக்க வேண்டியது தான் நடக்கும் குரு அடுத்தது பதினொன்றாம் இடத்த பார்க்குறாரு பதினொன்றுங்கிறது மாமனார் மாமியார் மாமனாரனுடைய அனுகிரகம் மாமனார் ஏதாவது ஹெல்ப் அப்படின்லாம் நடக்க வாய்ப்பில்லையே நான் ஏதாவது எங்கள் மாமனார் கொடுத்தா தான் உண்டு நியாயம்தான் ஆனால் உங்களுக்கு மட்டும் ஏதாவது ஸ்பெஷலாக நடக்கும் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க அவர் ஒரு வீடு கட்டி அவரும் வாழ்ந்திருப்பாரு நாளைக்கு அதாவது நிறைய விஷயங்கள் கிடைக்கும் ஏற்கனவே தீர்ப்பு சொல்லிட்டாங்க பொண்டாட்டிக்கு தானே அந்த தெய்வம் யாருன்னா நானும் தேடிட்டு இருக்கேன் நீங்க எது சம்பாதிச்சாலும் உங்க மனைவிக்கு தான்டா இப்ப மாமனார் சொத்து அவருன்னு டீஃபால்ட்டா பொண்ணு பேர்ல எழுதிட்டு போயிடுவாரு கிடச்ச ஒன்றுமே இருக்காது அப்போ பதினொன்னில் குரு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் நடக்கும் நான் சம்பாதிச்சது தான் ஒய்ஃபுக்குன்னு சட்டம் சொல்லுவேன் நீங்கள் சம்பாதிச்சதாவது ந கிடைக்குமா அப்படின்னு நிறைய இடத்துல கேட்டிருப்பீங்க இதே மாதிரி குரு பார்க்குறதுனால உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அதனால் நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்பட்டுட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை அதே மாதிரி மேசராசி முருகப்பெருமானை மறந்தீங்கன்னா முடிவில்லாத பிரச்சனை தொடரும் இப்போ முடிவு பண்ணிக்கோங்க முருகப்பெருமானை கூப்பிட போகிறீங்களா இல்லை அமைதியாக இருக்க போகிறீங்களான்னு ஆனால் உங்களுக்கான பலன் சொல்கிறதுக்கு முன்னாடி அவரை வழிபாடு செய்யாமல் இந்த வீடியோ பதிவில் என்னால் தொடங்கவும் முடியாது முடிக்கவும் முடியாது முதலும் நீயே முடிவும் நீயே முருகப்பெருமானே இந்த முருகப்பெருமான் எந்த அளவுக்கு நமக்கு பாதுகாப்பானவர்னு தெரியுமாங்க வில் தோடு பகைவரைய இவன் சொல் வித்தை விதைக்கிறேன் கந்தனின் சுந்தர தோழகை சுடர்விரும் கண்ணலகை மந்திர சொல்லகை மயக்கும் மதியலகை என்னவென்று சொல்வது என்னை வென்றுவிட்டு செல்கின்றது அப்பா அழகு சுந்தரா இந்த அளவுக்கு பெரு பெருமை மிகுந்த உயர்ந்த கண்கண்ட கடவுளான முருகப்பெருமான் எந்த அளவுக்கு உங்களுக்கு சொந்தம் தெரியுமா இறைவன் உங்களோட உருவத்தையோ உங்க செல்வத்தையோ பாக்குறது இல்லைங்க நம்ம சொல்லுவோம் கடவுள் என்ன என்ன எல்லாத்தையுமே பணக்காரங்களுக்கே கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு அந்த பணக்காரருக்கு கொடுக்குறாருங்கிறத நம்ம முடிவு பண்ண முடியாதுங்க நம்மளும் உண்மையான பக்தியை வச்சுருந்தா நம்மளோட நிலையும் அதுக்கு தகுந்த மாதிரிக்கு மாறும் அவர் தகுந்த மாதிரி அதற்கான உயர்வை கொடுப்பாரு இப்போ குருவி தலையில் பலாப்பழத்தை வைக்க முடியுமா குருவி தலையில் ஒரு கலாக்காயை வைக்கலாம் பலாக்காயை வைக்க முடியுமா நமக்கு தான் தெரியும் சரிங்களா பணக்காரனை பார்த்துட்டு அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அவங்களுக்கு அவங்க சைஸுக்கு பிரச்சனை இருக்குது ஓகேங்களா நமக்கு இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கை நிலை சிறப்பாக இருக்கணுமா தெய்வத்தை மட்டும் நம்புங்க கடவுள் வழிகாட்டுவார் ராசிக்காரங்க கட்டாயம் முருகப்பெருமானை நம்புங்க உங்களுடைய உள்ளத்துலேயும் சரி உங்களோட செயல்லையும் சரி அவர் பார்த்துட்டு இருப்பார் நீங்கள் துவண்டு போகக்கூடிய நேரத்தில் யாருமே இல்லைன்னு நினைக்கக்கூடிய நேரத்தில் கலங்கி நிற்கக்கூடிய நேரத்தில் ஏதாவது ஒரு உருவத்தில் உங்களுக்கு துணையாக வந்து நிற்பார் ஆனால் முருகப்பெருமானை கையெடுக்காமல் கடவுளே காப்பாற்றுனா எந்த கடவுள் வருவாங்க கந்த கடவுள்தான் உங்களுக்கு எப்போவுமே துணை அதை மனசில் வச்சுக்கோங்க முருகனை ஓம் சரவண பவ உங்களுடைய முருக பெருமானை பத்தி பேச ஆரம்பிச்சா இந்த பதிவே போதாதுங்க அவரை நான் வணங்குறேன் அவரை நீங்களும் வணங்கிட்டு பாருங்க நல்லதொரு மாற்றத்தை இந்த யோகங்கள் அதுவும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடக்க போகுது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அத்தனை ராஜயோகமும் கிடைக்க போகுதுங்க மேசராசிக்காரங்க வாழ்க்கை இனி அமோகமா இருக்க போகுதுன்னு தான் நான் சொல்லு